சண்டே அப்பா மீன் வாங்கிட்டு வந்தாக்குற, நீங்க வந்து பாருங்க.
சொல்லு. சும்மா உண்மையை மட்டும் சொல்லு, அப்படிலாம் சொல்லாத. கணேசப்பாக்கு முடி வெட்டி இருக்கு, நல்லா இருக்கா பாரு. நல்லாவே இல்லை, சூப்பரா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போறீங்களா? இப்போ சண்டே. இப்போ பாருங்க, நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து சண்டே. இப்போ அப்பா மீன் வாங்கிட்டு வந்தாக்குற, நீங்க வந்து பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போறீங்க. சண்டே. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து fish kolambu எப்படி வைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ சொல்லிரு.
ஹலோ, வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. நம்ம மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபஸ்ட்டு என்னென்னா, நமக்கு வெங்காயம் தேவை. ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நான் எடுத்திருந்தேன். சின்ன வெங்காயத்தை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு பெரிய வெங்காயம் ஒன்றை மட்டும் கட் பண்ணியிருந்தேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து ஒரு 3-4 தக்காளி எடுத்து நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து புளியும் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நம்ம எடுத்து ஊற போட்டுக்கிறணும். அப்புறமா வந்து மீன் வந்து நான் ஃப்ரை பண்ணுறதுக்கும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். குழம்புக்கு தனியாக, ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக. ஓகே, குழம்பு பண்ணலாமா? இப்போ ஒரு கடாயில் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம மீன் குழம்புக்கு வந்து முருங்கைக்காயும் ஆட் பண்ணி தான் பண்ண போகிறோம். எப்படி வருதுன்னு தெரியல, நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்.
முருங்காய் வந்து ஒரு பாதி ஸ்டேஜில் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளியும் மசாலா நம்ம வீட்டில் அரைச்ச மசாலாவும் கலந்து அதில் சேர்த்துருப்பேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பும் இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ண முடியாது. எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவையோ அதை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீனை வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். மீனை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கிளறக்கூடாது. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஃபைனலாக நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து மீனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். நான் வந்து டீப் ஃப்ரை பண்ண மாட்டேன். எப்பயுமே வந்து தோசைக்கல்ல லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து மீனை போட்டு பரட்டி எடுக்கிறது மட்டும்தான் வேலை. நான் ஃபஸ்ட்டே வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி நான் வச்சுட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஓகே, இந்த பக்கம் வந்து fish fry ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம சைடில் வந்து ரசம் மட்டும் வச்சிடலாம். ரசம் வச்சு முடிச்சுட்டா என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒயிட் ரைஸ், அப்புறமா எக்கு, ரசம், அப்புறமா வந்து நம்மளோட மீன் குழம்பு, அப்புறம் fish fry. அவ்வளோதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டில எல்லாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.
நல்லா இருக்கா? என்னை பார்த்து சொல்லு, என்னைய பார்த்து சொல்லு. சும்மா உண்மையை மட்டும் சொல்லு, அப்படிலாம் சொல்லாத. நீ கெட்டியா வைக்க சொன்னா நான் தண்ணியா வச்சிருக்கேன், அதானே? நான் எல்லாம் வச்சாலும் வரமாட்டேங்குது. சைடுஸ் அம்மா வச்ச குழம்பு நீ சாப்பிடவே இல்லை, ஆனா நீ நல்லா இருக்குன்னு சொன்னேல. சாப்பிட்டியானா? அம்மா நான் ஊட்டி விடுறேன் அம்மா. எங்க கிச்சனுக்குள்ள போய்கிட்டு இருக்க? கணேசப்பாக்கு முடி வெட்டி இருக்கு, நல்லா இருக்கா பாரு. நல்லா இருக்கா சொல்லு. நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லாவே இல்லை. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. கணேசப்பாக்கு முடி வெட்டி இருக்கு, நல்லா இருக்கா பாரு. நல்லா இருக்கா சொல்லு. நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லாவே இல்லை. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். video நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.